The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சிஎம்எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டு மனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir finest woodwork, banking partner Canara Bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner Hotel Afna Park, S M S partner Spark Business Solution, digital marketing partner Viswam Infotech, health care partner Aruna Cardiac Care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
Karuppasamy Pondicherry. இந்த மலர் எப்படி இருக்கு? இந்த மலர் எப்படி இருக்கு? இது கல்யாணம் முடிச்சிட்டியா? வேலை சம்பந்தமாக கொஞ்சம் பணங்களை செலவழித்து ஒரு ஏமாற்றமும் மன வருத்தமும் நீ அடைந்திருக்கிறாய். உண்மையா இல்லையா? சமீப காலத்தில் பெற்றோரில் ஒருவருக்கு உடல் ஆரோக்கியம் குறைந்து ஆபத்தான நிலைகளை சந்தித்து மீண்டு வந்திருக்கிறாய். உண்மையா? இப்போதைக்கு திருமணம் சம்பந்தமான சிந்தனைகளில் ஈடுபட்டு தெளிவான விடை கிடைக்காத மனவேதனையுடன் இருக்கிறீர்கள். அவசியமில்லாமல் ஒரு வீடு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மனக்குழப்பமும் கடனும் இருக்கு. அதை தீர்க்கணுமே, இந்தியாவில இருந்து தீர்க்கவா வெளிநாட்டுக்கு போய் தீர்க்கலாமாங்கிற ஒரு சந்தேகமான கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. புரியுதா? அதனால இந்தியாவிலே நீ இருக்கலாம். அந்த தொழிலும் உனக்கு நல்லா கிடைக்கும். கல்யாணத்தையும் நல்லா முடிச்சு வைக்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஏன்னா இவ்வளவு தூரம் வெளியில சொன்ன உனக்கு இந்தியாவில் உனக்கு வேலை கிடைக்குதா? அரசு போஸ்டே கிடைக்கு. இந்த அப்படி கல்யாணமும் அரசாங்க உத்தியோகம் உள்ள ஒரு பெண் உனக்கு சேருகிறார். நல்லா இரு.
வேலை இது கல்யாணம் ஆகலை.
யாருக்கு?
சின்ன பொண்ணுக்கு.
எனக்கு உடல் பிணி ரொம்ப மூணு.
உடலை நல்லாக்கி தரோம்னு நான் சொல்லிட்டேன்.
ஆமாம் சார்.
மகனுடைய விஷயத்துக்கு அடுத்த வியாழக்கிழமை என்ன வந்து நீங்க பார்க்கணும்.
சரி சரி. உடல் பிணி தீர்ந்தாலே எனக்கு
தீந்துரும், வெற்றியா இருக்கலாம். தைரியமா இருங்க.
எப்போ தீரும் சாமி?
இதுல இருந்தே படிப்படியா குறைஞ்சிரும், நல்லா இருக்கும். அதே பாண்டிச்சேரி எல்லை கடன்களால் மன உபாதை அடைந்தது யார்? பெத்த பிள்ளை பித்தானால் பேதை நெஞ்சம் என் செய்யும் என்று ஆசிய ஜோதியில தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் ஒரு சான்று எழுதியிருக்கிறார். ஐயா படிச்சிருக்கிறீங்களா? பெத்த பிள்ளை பித்தானால் பேதை நெஞ்சம் என் செய்யும். பிள்ளைய பெற்றவங்க எல்லாரும் நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் வளர்க்குறாங்க. அப்படியே வளர்த்தாலும் அவங்களுடைய மனசு என்ன செய்யுது? மற்ற நட்புகளால் மற்ற நண்பர்களால் பெற்றவங்களுடைய இலக்கணத்துக்கு மாறான எண்ணமும் சிந்தனையும் வந்து சேருது. உண்மையா இல்லையா? அதுல மனம் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சதுல நீங்களும் ஒரு முத ஆளுதான். அந்த மகனை கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும். அதுக்கு உங்களுக்கு நான் ஒரு உதவி செஞ்சா சரியாயிருங்கிற நம்பிக்கையில என்னை பார்க்க வந்திருக்கேன். அதே மாதிரி பார்க்கிற தொழில்ல இரண்டு ஆண்டு காலங்கள் பல லட்சங்களை கடன்களாக பெற்று நிறைய பணங்களை நஷ்டமாக்கி வேதனைப்பட்டு இருக்கிய. சட்டப்படி ஒரு நோட்டீஸ் வந்து கிடக்கும். அதுல உங்களை எந்த விஷயமும் இல்லாம நான் காப்பாத்தி தந்துருந்தேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு? கால் வந்துட்டு வாங்க, ஜெயிச்சு தாரம்பா, வெற்றி உண்டு. மதிய வேளை என்ன பார்த்துட்டு மதிய வேளை என்ன பார்த்துட்டு போங்க.
பையனுக்கு படிப்பு.
படிப்பு நல்லா நடக்கும், ஜெயிச்சிருவான். கொஞ்சம் இர்ரெகுலர் பண்ணுவான், அதை மடக்கி தருவேன். ஓகே. ஹிந்தி தெரியுமா உனக்கு? ஏன் நீ பம்பாயில இருந்தியோ அதனால ஹிந்தி தெரியுமோ? பம்பாயில இப்போ வேலை பார்க்க போறியா, போகாம இங்க இருக்க போறியா?
வேறு வேலை பார்க்கணும்.
இப்ப மட்டும் போக முடியாத அளவுக்கு மனசுல கஷ்டம் வந்துச்சே. ஏன்? என்ன வேணும் உனக்கு? எந்திரிச்சிருவாளா எந்திக்க மாட்டாளான்னு ஒரு மனக்குழப்பம். அவளுக்கு ஒரு தெளிவில்லாம நீ மீண்டும் வேலைக்கு போறது அர்த்தம் சரியா? என்னடா
இல்லை, இங்கேயும் வேலை இருக்குது.
உங்களோட வேலை உனக்கு பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் பிடிக்கும் எனக்கு. அந்த சினிமா ஃபீல்டு தான் வேலை பிடிச்சிருக்கு.
கேமரா பிடிப்பியா? பிடிச்சு பாப்பலாம். உனக்கு பம்பாய் தான் உனக்கு பணம் நிறைய கொடுக்கும், இங்கெல்லாம் உனக்கு கிடைக்காது. அதனால அதை தூர விட்டுரு, பம்பாயை பார்த்துக்கா. இப்போ உன் தாயாரை நான் உயிரெழுப்பி விடணும், அதான வேலை. இங்க கொண்டு வர முடியுமா?
கொஞ்சம் ரொம்ப முடியாது.
கொண்டு வந்துடலாம்.
ரொம்ப முடியாம
ஒரு நேரத்துல என்னுடைய உத்தரவை வச்சு உங்க வாழ்க்கையே அமைஞ்சுது. உண்மையா இல்லையா?
என் தங்கச்சிக்கு.
ஆமா. ஆனா இன்று உன்னுடைய தாயாருடைய உயிரை நான் கொஞ்சம் பார்க்கணும். கண்ணை மூடிக்காங்க ரெண்டு பேரும். மாந்திரிகத்தால் எந்த செய்வனைகளும் நடக்கவில்லை. உங்க வீட்டுக்குள்ள அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, அப்படி கிடையாது. இது இயற்கையால் உள்ள நோய் தான். இந்த ஒரு முறை நான் எழுப்பி தந்துருந்தேன், ஒரு முறை எழுப்பி தந்துருந்தேன். தைரியமாறு, கவலைப்படாத. அடுத்த ஆபத்து வராம காப்பாத்தி தரேன். இந்த கனியை அறுத்து வாயில புழிஞ்சு விட்டுக்கா, மேலெல்லாம் தேய்ச்சி விட்டுரு, எந்திரிச்சிருவா. இந்த கனியை பூஜை அறையில வச்சுக்கா, உயிர் சக்தியாக இருக்கும்.
நான் தங்கச்சிக்கிட்ட தான் இருக்கேன். என் தங்கச்சிக்கிட்டே சொல்கிறேன்.
வைக்கலாம் வைக்கலாம். இந்தா ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு. karuppasamy, ஆமா, கும்பகோணம் கும்பகோணம். அப்படியா? மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட்டது யாரு? கால் வா,
நீங்க உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாங்க.
வர்றான், வந்து உட்காருடா. இது யாரு? இவருக்கு உத்தரவு, அடுத்து உங்களுக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சுமார் ஈராண்டு காலங்களாக உன் மனைவியுடைய முதுகு நரம்பு சம்பந்தமான வலி வேதனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எத்தனையோ வழிமுறைகளான மருத்துவங்களை பார்த்த பின்பும் எந்த ஒரு விடையும் சரியாக கிடைக்காமல் இப்பொழுது முழுமையாக எழுந்து பூர்ணமாக நடக்க முடியாத குறை இருக்கு. உண்மையா? அதனால இது வேற ஏதும் கோளாறு குறைகளால் உருவாயிருக்குமா அல்லது இயற்கையான பிணியா? இதுக்கு ஒரு விடையும் கிடைக்கணும், அவங்களை சீராக நடக்கவும் வைக்கணும் என்பது உன் கேள்வி. எந்த ஒரு செய்வனைகளும் நடக்கவில்லை. புரியுதா? ஆனா நான் சொல்ல போறோம்ல. ஆனால் நீ எங்கெல்லாம் போய் கேட்டியோ அங்கேயெல்லாம் சொல்லும் பொழுது மாறுபாடு நடந்துருச்சு, அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களை திசை திருப்பி விட்டுருக்காங்க. அப்படி திசை திருப்பி விட்டதுல தெளிவில்லாத நிலைகளில் சில பேர்களை அணுகி பணங்கள் நஷ்டம், மன நஷ்டம். இந்த பரிகாரத்தால் எப்படி குணமாகும்? ஆனா அது ஒரு தெய்வ ஜென்ம குற்றம், செய்வனை கோளாறு இல்லை என்பது முடிவாகிடுது. அவளை எழுப்பி விட்டா போதும்ல. இந்த கனியை அறுத்து புழிஞ்சு மனைவியை சாப்பிட சொல்லு, தேய்ச்சி குளிக்க சொல்லு. மூன்று முறை என்னை பார்க்கவா. நீ மூன்றாவது முறை வரும் பொழுது அவன் ஆரோக்கியமா இருக்காங்கிற செய்தியை என்கிட்ட நீ சொல்லுவ. இந்த கனியை வீட்டில் வச்சு பூஜை பண்ணு. இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தொழில் ஏற்கனவே நஷ்டமும் கடனும் உபாதை இருக்கு. அதை நான் உனக்கு செல்வமாக்கி வெற்றியாக்கி தரேன். இந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
புனிதமடைவாய்.
கவரிங்க கவரிங்க தம்பி கவரிங்க அப்படி போயிருங்க அந்த
karuppasamy ஆமா அப்படியா? ஏ அப்பா அங்க போகுது கேட்டு பார்ப்போமே. காரைக்குடி, நீ உழைச்ச பணங்களை பத்தி நாம என்ன சொல்லணும்?
உள்ள போயிருங்க. காலை ஆள் எந்திரிக்காங்க பாருங்க, உள்ள போயிருங்க.
நீ சம்பாத்தியம் பண்ண பணங்களை பற்றி என்ன விடை உனக்கு கிடைக்கணும்? கண்ண முடிக்க என்னன்னு கேட்கிறேன்.
அமைதி அமைதி.
காரைக்குடியில ஒன்னு எல்லைக்குள்ள நான் karuppasamy இருக்கேன், ஐயனாரோடு சேர்ந்து. ஆனா மூன்றாண்டு காலங்கள் நீ செய்யக்கூடிய தொழில் நஷ்டப்பட்டு மனவேதனையும் அடைந்து பணங்களும் இழந்திருக்கிறாய். உண்மையா இல்லையா? உண்மை. இப்போ மீண்டும் அதே தொழிலை பெற வேண்டும் என்று சொல்லி தேடி சென்றாலும் முயற்சி செய்தாலும் அது நடக்காத குறை ஒண்ணு இருக்கு. அதை நிறைவேற்றி உனக்கு அந்த தொழிலை உருவாக்கி தந்தா போதுமில்ல? செப்டம்பர் லாஸ்ட்டுக்கு பிறகு அந்த தொழில் அமையும், பணமும் பெருகும், நல்லா இருக்கலாம், வெற்றி உண்டு. கடலூர் வாங்க. karuppasamy குல தெய்வமா? அங்காளம்மன். முனீஸ்வரன் யாருக்கு தெய்வம்? முனீஸ்வரன் யாருக்குப்பா தெய்வம்? முனீஸ்வரனை கும்பிடுறவன் காலம்னு சொல்லலாம்.
வீரண்ணா வீரண்ணா
வீரமனா யாரு? karuppasamy தானே வீரனார். நீங்க அங்காளம்மன் என்பது அங்காள பரமேஸ்வரி அம்பாள், சரினா? அது சுருட்டு வச்சு சாமி ஆடுறது யாரு?
பாவாடை பாவாடை
அது யாரு?
தங்கம் குலதெய்வம். அவரு எங்க குலதெய்வம் பாவாடை
சுருட்டு எடுத்து சாமி கும்பிடுறது யாரு?
பாவாடை பாவாடை.
கால் வா, அவன் தான் சுருட்டு எடுப்பான். ஏய் அங்க என்ன கிடைக்காதுன்னு சொல்லு, உண்டுனா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. வரலாம். என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
என் தொழிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை விட்டு போகக்கூடாதுன்னு சத்தியம் பண்ண கொடுக்குது. நான் என்ன செய்யறது? இருக்கிற
என்னது போகக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணுது?
கோயிலை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
நீ வணங்குற தெய்வத்துக்கு தொண்டு செய்து பிழைக்கலாம்ங்கிறது சும்மா உள்ள ஒரு ஆசை.
ம் ஆமாம்
ஆனா அதுக்கு தகுந்த வருமானங்களும் வழிகளுக்கு வேற தொழிலை பார்க்கணும்னு எண்ணம்.
ஆமாம்,
இப்ப கோயிலை விட்டும் போக முடியல, தொழிலுக்கும் போக முடியல.
போக முடியும்.
இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு குழப்பம் நடக்கு. எனக்கு என்ன தெளிவு?
என்ன தொழில்?
இல்லை இங்கேயே உயிரை விட்டுறவா, இந்த பிரச்சனை நடக்கு.
ஆமாம்.
கால் விட்டுவா, உச்சாடனம் பண்ணு பண்ணிடுவோம், வரலாம்.
இந்த கனியை கொண்டு கோயில்ல வச்சிரு. அடுத்து உனக்கு தொழில் வெளியில கிடைக்கும், போய் பார்த்துட்டு வந்து தொண்டு செய்யலாம். போயிட்டு வரலாம். நீ கால் வந்துட்டு வரலாம். அம்மா என்னப்பா வேணும் உனக்கு?
கோயில் வச்சுட்ட பணம் பணமும் போயிடுச்சு கோயிலில். ஒன்றும் கேட்கணும்.
எதையும் உடச்சு சொன்னா வருத்தப்படுவியா?
நான் வருத்தப்படவே மாட்டேன்.
வருத்தப்பட மாட்டேன். பெத்த பிள்ளைகளால் மன வருத்தமும் துன்பமும் அடைந்தாய். சமுதாயத்தில் தன்மான குறைவு என்னும் தலைகுனிவும் வேதனையும் அடைந்திருக்கிற. அந்த பிள்ளையுடைய மனதை திருப்பி தர முடியுமா அல்லது அது இஷ்டத்துக்கு விட்டுறது சரியா என்ற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? திருப்பி வேணுமா வேண்டாமா? இந்தா அந்த மகனை திருப்பி கொண்டு வரேன், ஒருத்தரும் தடுக்க முடியாது. போயிட்டு வா. தொழிலுக்கு அடுத்த வாரம் வந்துரு, போயிட்டு வா. விழுப்புரம், விழுப்புரத்துல வந்திருக்கவங்கள வண்டி வாகனம் வச்சிருக்கிறது யாரப்பா? என்ன வண்டி வச்சிருக்க? கால் வந்துட்டு வா, பாக்கி அங்கிட்டு போ. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகள் வண்டி வாகனத்தால் வரக்கூடிய வருமானங்களில் உனக்கு லாபகரமாக எதுவும் அமையாத மனவேதனை உண்டு. ஒரு வண்டியால் சட்டத்தில் இடைஞ்சல் உண்டு இருக்கா? இப்போதைக்கு கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருக்கிறாய். ஒரு டாக்குமெண்ட் ஒண்ணு உன் பக்கத்தில் இல்லாம லாக்கில் இருக்கும். அதனால அந்த கடன்களும் தீரணும், தொழிலையும் வளமாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
பயிர் பிரச்சனை எது வச்சாலும்
ஒரு பக்கத்து விவசாயம் மட்டும் அடிக்கடி நஷ்டம் கொடுக்குது, இன்னொரு பக்கம் கை தூக்குது. அதனால அந்த நஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வழிவகுத்து தந்தா செம்மையாயிரலாம்ல. பக்கத்துல வா. இந்த காய அந்த நஷ்டம் இருக்கக்கூடிய பயிர் பக்கத்துல போடு, செம்மையாகும். இதை வீட்டுல வச்சுக்கா, பணம் கிடைக்கும். இந்தா நலமடை வாயப்பா, புண்ணியம் உண்டு, சந்தோஷமா இருக்கு. மாரியம்மன் கோயில் இருக்கா உங்க பக்கத்துல? இப்ப நான் ஆமான்னு சொல்ல மாட்டேங்கிய. எங்க இருக்கு வீட்டுக்கு? எந்த பக்கம் இருக்கு?
தெற்குட்டு வடக்கு
ஆ கரெக்ட். கால் வந்துட்டு வாப்பா, பக்கத்துல வரலாம். என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
வீட்டம்மாவுக்கு நடக்க முடியாமல் இருக்கு.
karuppasamy, உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டு எல்லைக்கு அந்த பக்கத்துல பிரதானமா போகக்கூடிய ஒரு ரோடு, அதுல அப்புறத்துல ஒரு பள்ளத்தாக்கு, அந்த இடத்துல சுடமலசாமியுடைய காவல். உன் வீட்டுக்கு தென்புறத்துல மாரியம்மனுடைய எல்லை. ஆனா இப்ப ஏழு வருஷங்கள் காலங்களாக அடிக்கடி உடல்நிலை கோளாறும் மன வருத்தமும் உன் வீட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நீங்க உறவினர்களுக்குள்ள ஏற்பட்ட பிளவுல யாரோ செய்வன வச்சிருக்காங்கிற ஒரு சில எண்ணங்கள் குடும்பத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி யாரும் மந்திரதந்திரம் பண்ணலன்னு மேல இருந்து உத்தரவு காலம் சொல்லலாம். அதே மாதிரி உன்னுடைய மனைவியினுடைய கால் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உள்ளீடாக இருக்கக்கூடிய எலும்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி பொருள்கள் அப்படி உருகி அவைகளெல்லாம் பிளம் இழந்து வலுவிழந்து போயிருது. மேல உள்ள சவ்வுகளெல்லாம் வலுவிழந்து கொஞ்சம் நகண்டு இருக்கு. அதனுடைய காரணத்தால அடிக்கடி தசை பக்கத்துல வீக்கமும் முட்டு பக்கத்துல வலியும் உட்கார்ந்து எந்திக்க முடியாத குறையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்காக அறுவை சிகிச்சை செய்தால் சரியாகும் என்பதுதான் முழு உத்தரவு. அதுல ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரம் என்பது பதில். வேற என்ன வேணும்?
பையனுக்கு இருபத்தெட்டு வயசு, இருபத்தொம்பது வயசு ஆகுது. பையனுக்கு ஒரு திருமணம்
அந்த விஷயத்துக்கு புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு பிறகு அதை வெற்றியாக்கி தரேன், மனைவியை காப்பாத்தி தரேன். இந்த அப்படி வந்து சேர்ந்துக்கா, என்ன பார்த்துக்கா, வெற்றி உண்டு உனக்கு. karuppasamy ஆமா அப்படியா கேட்டு பார்ப்போம். எந்த ஊர் பக்கம்? ஆ ஆ ஆ சுந்தரபாண்டியபுரம் எல்லை. யாருப்பா சுந்தரபாண்டியபுரம் எல்லை? எந்த ஊரியா மகாராஜா?
சுந்தரபாண்டி
எந்த சுந்தரபாண்டியபுரம்?
சுந்தரபாண்டி தான், சதுரகிரி சுந்தரபாண்டி, அந்த பக்கம் சுந்தரபாண்டி.
சுந்தரபாண்டியம். அது சுந்தர பாண்டியம் காலம் சொல்லலாம். நீங்க சுந்தரபாண்டியபுரம் எந்த ஊரு?
சுந்தரபாண்டியபுரம்.
அப்படியா? எல்லாரும் மூணு பேரும் ஒண்ணு ஒண்ணுங்க. யார் வரான்னு பார்க்கட்டும். சாமியை நினைச்சு கும்பிடுங்க. ஆ சரி. ஒருத்த எல்லையில நான் கருப்பு காவலாக இருப்பேன், இன்னொருத்த எல்லையில மூக்குத்தி போட்டவன் முப்படாதியம்மா இருப்பான். நீ எந்த முப்படாதியம்மா பகுதி யாருக்குடா உனக்கு? நீங்க ரெண்டு வெளியே போ, நீ உட்கார், கால் வா. அப்படியா? சரி. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக உன் பிள்ளைகளை பத்திய மன வருத்தமும் குழப்பமும் உனக்கு இருக்கு. அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையல அப்படிங்கிறத பற்றிய சந்தேகமும் சஞ்சலமும் இருந்து சில உறவுகள் வழிகளில் பிரிவு ஏற்பட்டு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இதனால வேற எதுவும் கோளாறு இருக்குமோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. சில லட்சங்கள் பணங்கள்லாம் இழந்து இப்ப கடன்பட்ட கவலை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? உன்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்திலையும் மனக்குறையும் கழுத்து தோல் போன்ற இடங்களில் வலி வேதனையும் அவளுக்கு இருக்கான். அதெல்லாம் சரியாக்கி தந்தா போதும்ல? இந்தா எல்லாம் நல்லா ஆகும். ஒரு கேள்வி கேட்டுக்கா.
என் பிள்ளைகளை திருத்தணும்.
நான் திருத்திட்டேன். இப்படி அதான் மறைச்சு சொன்னா நீ பிரிச்சு சொல்லுவேன். என்னடா புள்ள நீ நல்லா இரு, போயிட்டோம். பூண்டி பூண்டின்னு ஒரு இடம் இருக்கு, திருத்துறை பூண்டின்னு இருக்கு, குமரி பூண்டின்னு இருக்கு.
குமரி பூண்டியா?
அது யாரப்பா?
மொட்டையா சொன்னா எப்படி karuppasamy கூப்பிடும் நினைக்கிறியா? மூணு சொந்தக்காரங்களா? அப்படியா? அப்படி பக்கத்து பக்கத்து நல்ல பையனா இருக்கு இடே தம்பி கட்டிக்கார. வாங்க வாங்க வாங்க. கையில ஒரு பொருள் வச்சிருக்கேன். இது என்னதுப்பா? எது திருடா? இது என்னது? இது என்னது? பூனா என்ன அர்த்தம்? சரி, இவன் கட்டிக்காரன் தான். இது சம்பங்கி பூ என ஒற்றுமையை நீ சொல்லுத. பொதுவாக பெண்களை மலருக்கு ஒப்பிடுவார்கள், பிள்ளைகளுக்கும் ஒப்பிடுவாங்க. பொம்பளை பிள்ளைய பத்தி மனக்கவலை யாருக்கு இருக்கு? உனக்கு. கட்டி கொடுத்த பிள்ளைய பத்தி கவலை யாருக்கு இருக்கு? கால் வந்துட்டு வா. இந்த பூ நல்லா வடிவமா இருக்கான்னு பார்ப்பா. நல்லா இருக்காப்பா. இத பார்ப்பா, எப்படி இருக்கு? இதுதான் உன் பிள்ளை. உடச்சு சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா? மறைச்சே சொல்லுவோம், உள்ள வேதனைப்படும். பக்கத்துல வா. பொம்பளை பிள்ளைய வாழறதுக்கு சென்ற இடத்துல அவன் சரியான மனநிலையோட நல்லா இல்லை. அந்த வாழ்க்கை தொடர்பு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதாங்கிற குழப்பம் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அது அவளுடைய குற்றமா அவங்க குற்றமா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியாம பெடரி வலி தாங்க முடியாத வேதனை வீட்டுல. உண்மையா இல்லையா? அந்த வாழ்க்கையை சரியாக்கி வெற்றியாக்கி தரணும். பணத்தெல்லாம் அள்ளி போட்டு எந்த பலனும் கிடைக்கலங்கிற வேதனை உன் உள்ளத்துல. அவசியம் இல்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெருவுங்கிற ஒரு சில பயமும் வீட்டுக்குள்ள இருக்கா? அதனால பிள்ளையுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தந்துடுறேன். வேற என்ன வர வேணும்ப்பா? போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இந்தா அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை புனிதமாக்கி தாரேன். நல்லா இருப்பா, எல்லாரும் உயர்ந்திருப்பாய், வெற்றி உண்டு. karuppasamy. ஆமா ஆமா, அப்படியா? நாகர்கோவில், நாகர்கோவில்.